ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இஞ்சியும் பூண்டும் வச்சு ஒரு இஞ்சி குழம்பு, இஞ்சி பூண்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் இஞ்சியை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம்.
நம்ம வந்து பூண்டு இஞ்சி பூண்டு குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து குழம்புக்கு வந்து மொதல் அரைக்க தான் போகிறோம். மொதல் பூண்டு, வெளுத்துள்ளி, தேங்காய் தேங்காய் அதுக்கப்புறம் ஜீரகம், அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு இஞ்சி. இஞ்சி கொஞ்சம் நிறைய போடுங்க, அப்போ தான் நல்லா இஞ்சி பூண்டு இஞ்சி நிறைய போடணும்ண்ணா, அப்போ தான் குழம்புக்கு வந்து அந்த ஸ்மெல்லு, பூண்டு குழம்பு வந்து இஞ்சி பூண்டு குழம்பு வந்து அப்படியே மணக்கும். நறுக்கி அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் கருவேப்பிலை கருவேப்பிலை அதுக்கப்புறம் எவ்வளோ எரிப்பு உங்களுக்கு எவ்வளோ எரிப்பு வேணுமோ அந்தளவு வத்தல் பொடி. எனக்கு இவ்வளோ எரிப்பு. அதுக்கப்புறம் ஒரு சைடில் புளிக்கு வந்து கோவரை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மல்லிப்பொடி மல்லிப்பொடி இதை வந்து நான் இப்போ பச்சை தேங்காய் அரைச்சி அரைச்சி குழம்பு வைக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் இதே மெத்தேடை வந்து நம்ம சட்டி சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்து அரைச்சி கூட செய்யலாம். நான் வந்து பச்சைக்காய் வைக்கிறதுனால இது வந்து இவ்வளோத்தையும் நான் மிக்சியில் போட்டு நல்லா மை போல் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அரைச்சாச்சா, இனி இதை வந்து தாளிச்சிட வேண்டியதான். சட்டி கரைஞ்சி போச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகும் வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு. சட்டி கரைஞ்சி கட்டியலா, சரி ஒன்றும் இல்லை. இனி இதை கலக்கி அதில் வீற்றி வீற்றிட்டு கொஞ்சம் புளி தண்ணி இருக்கலாம், புளி தண்ணியும் கரைச்சி அதில் ஊற்ற வேண்டியதான். தேவையான உப்பு நல்லா கொதித்த பிறகு இறக்கிற வேண்டாம். இதான் இஞ்சி பூண்டு குழம்பு. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
முட்டைகோஸும் கேரட்டும் வச்சு இன்றைக்கி வந்து முட்டைகோஸ் கேரட் கூட்டு தான் வைக்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட் நறுக்கிட்டு வந்துடலாம்.
இப்போது முட்டைகோஸும் கேரட்டும் போட்டு ஒரு கூட்டு வைக்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு வந்து நறுக்கிக்கலாம். யாருக்கெல்லாம் முட்டைகோஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த கல்யாண வீட்டில் உள்ள முட்டைகோஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல.
கல்யாண வீட்டில் உள்ள முட்டைகோஸ் வந்து நிறைய தேங்காயெல்லாம் போட்டு வேக வைப்பாங்க. முட்டைகோஸ் நல்லா கொத்தி எடுத்துக்கலாம். முட்டைகோஸ் கூட்டு வைக்க ஒரு கேரட் வெட்டி போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு உள்ளி, அப்புறம் பச்சை மிளகா, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை, அப்புறம் வெட்டி வச்சுருக்க கேரட்டு, பீட்ரூட், உள்ளி, முட்டைக்கோசு எல்லாம் தட்டிட வேண்டியதான். இதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் நல்லா கிண்டிட்டு அப்புறம் மூடி வச்சிட வேண்டியதான். வெந்த பிறகு மசாலா தட்டணும்னா தண்ணி ஊற்றி வேக வைங்க, சரியா? அதுக்கப்புறம் தேங்காய் தேங்காய் போட்டு முட்டைகோஸ் கூட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா? Bye bye.